நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் வேண்டாம் வேண்டாம்னு துன்பங்களை நம்ம வரவே கூடாதுன்னு நினைப்போம். வேண்டாம் என எண்ணினாலும் வராமல் இருக்கப் போவதில்லை இந்த துன்பங்கள். வேண்டும் வேண்டும் என எண்ணினாலும் எளிதில் கிடைக்கப் போவதில்லை இந்த இன்பங்கள். நமக்கானது மட்டுமே நம்மிடத்தில் வந்து சேரும் என்பதுதான் சார் நிதர்சனமான உண்மை சார். அதே போல தான் இந்த ஜோதிடத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு பகவான் ஒரு சுப கிரகம் சார். அந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் அற்புதமான இடத்தில் அமர்ந்து பார்வை செய்தால் மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுத்து விடும் சார் உங்கள் ஜாதகத்துக்கு. சார், ஜோதிடத்தில் வியாழன் என்றாவே அந்த குரு பகவான் தான். குரு பகவானாவே ஒரு சுப கிரகம் சார். அதன் பலன்கள் பார்த்தீங்கன்னா அபரிமிதமாக கொடுக்கும் சார். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய லக்னம் மற்றும் லக்னாதிபதி இருக்கும் நிலையை பொறுத்து, குருவினுடைய நிலையை பொறுத்து, மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையை பொறுத்து மாறுபடும் சார் எல்லாமே. சார், உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்தையும் லக்னாதிபதியும் குரு பார்க்குறாரா பாருங்க. அப்படி பார்த்து விட்டால் நீங்கள் இந்த பூ உலகில் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் தான் சார் சொல்லணும் சார். அதாவது ஒருவர் ஜாதகத்தில் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னம் போட்டிருக்கோம், அதுதான் உங்களுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடியது சார். அந்த லக்னம் என்ன பாவத்தில் அமர்ந்திருக்கிறதோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய உடல் அமைப்பை பற்றி சொல்லக்கூடியதான் சார் லக்னம். உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய சுபாவங்கள் என்ன, உங்களுடைய குணங்கள் என்ன, நல்லவரா கெட்டவரா, நீங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நினைவுகளுடன் எப்படிப்பட்ட சுபாவங்களுடன் வாழப்போகிறீர்கள், இரக்க சுபாவம் உள்ளவரா இல்லை இரக்க சுபாவமே இல்லாதவரா, எல்லாமே இந்த லக்னத்தை வைத்து சொல்லிடலாம் சார். இந்த லக்னம் தான் சார் ஒரு ஜாதக கட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. லக்னமும் லக்னாதிபதியும் கண்டிப்பாக ஒரு ஜாதக கட்டத்தில் நன்றாக இருக்க வேண்டும் சார். அப்படி நன்றாக இருந்தால்தான் மிகப்பெரிய அளவில் ஜாதகர் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம் சார். இந்த குரு தசா புத்தி காலங்களில் இந்த பலன்கள் வந்து மிக தீவிரமாக இருக்கும் சார். லக்னத்தை பொறுத்து மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையை அமைக்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் பெரும்பாலும் தோஷங்களை நீக்கும் வல்லமை கொண்டது எதுன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவானுடைய பார்வை தான். உங்கள் ஜாதக கட்டத்தில் சர்ப்ப தோஷம் இருக்கா, கால சர்ப்ப தோஷம் இருக்கா, அந்த தோஷங்களை குரு பகவான் பார்த்து விட்டால் அவற்றிலிருந்து மிகப்பெரிய தோஷங்களிலிருந்து விலகக்கூடிய தன்மையை கொடுத்துரும் சார் அது.
சார், லக்னத்தை பொறுத்தவரை ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தை குருவே பார்க்க மாட்டார். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் லக்னாதிபதி இரண்டுமே நல்ல நிலையில் அமர்ந்திருக்கும் சார். சார், லக்னத்தை குரு மட்டும் பார்த்துட்டாருன்னு வைங்க, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்தை குரு பார்த்தார் என்றால், பார்த்து கொண்டிருக்கிறார் உங்க ஜாதக கட்டத்தில்னா இவர்கள் புத்திசாலின்னு அர்த்தம். ஞானம் சார், அறிவு, தெளிவான சிந்தனை உடையவர்கள். லக்னத்தை குரு பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு நல்ல அறிவு கண்டிப்பாக உண்டுன்னு அர்த்தம் சார். கூர்மையான புத்தி இருக்குன்னு அர்த்தம். அதாவது எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருக்கும் சார். கல்வி ஞானம் இருக்கும் சார். இவர்களுக்கெல்லாம் யாரோட ஜாதக கட்டத்தில் குரு லக்னத்தை பார்க்குறாரோ அவர்கள் உண்மையிலேயே நேர்மையான பழக்க வழக்கங்களுக்கு உடையவர், ஒழுக்கமான சிந்தனை உடையவர், நல்லொழுக்கமுடையவர் சார். குருநவே தர்மம், நீதி, நேர்மை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுப கிரகம் சார். லக்னத்தை குரு பார்க்கும்போது ஜாதகர் உண்மையாகவே நேர்மையாக தர்மத்தை கடைபிடிப்பவராக இருப்பார் சார். நல்ல ஒழுக்கம் உள்ளவராக இருப்பார் என்பதுதான் எழுதப்பட்ட விதி சார். அதாவது இதெல்லாம் வந்து போன பிறவியில் பிறக்க சொல்லவே வாங்கி வந்திருக்கணும் சார். கருணை உள்ளம் கொண்டவராக இருப்பார் சார். குருவின் பார்வை இரக்க சுபாவத்தை உண்டு பண்ணிடும் அந்த ஜாதகருக்கு. அதனால தான் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தை குரு பார்க்குறாரா, இவர் எங்கேயோ ஏமாற போறாருன்னு அர்த்தம். காரணம் என்னவென்றால் இரக்க சுபாவம் தான் சார் நிறைய அதிகமாக இருந்தால் மற்றவர்கள் ஏமாற்றி விட்டு சென்று விடுவார்கள் இல்லையா? அப்படி ஏமாற்றி சென்றாலும் அதை பற்றி இவர்கள் கவலைப்படாமல் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அது அப்படியே வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் பார்த்துக்குன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க சார். லக்னத்தை குரு பார்த்துட்டாவே இவர்களுக்கு சுகாதாரமான வாழ்க்கை நிச்சயம் உண்டு சார். ஆரோக்கியம் நிச்சயம் உண்டு. ஜாதகர் வந்து நீண்ட ஆயுளோடு இருப்பார்னு அர்த்தம். நல்ல உடல் நலங்கள் இருக்கும் சார். நல்ல உடல் நலம் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் நோய்கள்லாம் வந்து எளிதில் வந்து இவர்களை வந்து பிடிக்காது. நோய் நொடிகள்லாம் இல்லாமல் வாழ்வார். மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு சக்தி இருக்கும் சார் இவர்களுக்கெல்லாம். லக்னத்தை குரு பார்த்துட்டாவே செல்வ செழிப்பு கண்டிப்பாக வந்துடும் சார். செல்வத்தை அள்ளி தருபவர் தானே குரு. தன லாபங்களை அள்ளி கொடுப்பவர் தானே குரு. பொதுவாகவே குரு நல்ல நிதி நிலையில் இருந்துட்டாவே போதும் சார். நல்ல நிலையில் இருந்துட்டாவே ஸ்திரமான நிதி நிலைகளை, நிரந்தரமான செல்வ செழிப்புகளை கொடுத்துருவார் சார் அவர். ஆனால் தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் நல்ல குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால், திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால், குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்க வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடத்தையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்க்கணும் சார். அப்படி பார்த்து விட்டால் நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறப் போகிறார்னு அர்த்தம். இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிடா சார். இதெல்லாம் போன பிறவில் வாங்கி வந்த வரம் தான் சார். சார், அப்படி லக்னத்தை பார்க்கவில்லை என்றாலும் லக்னாதிபதியாவது குரு பார்க்கணும் சார்.
லக்னாதிபதியை பார்த்துட்டாவே, குரு பார்த்துட்டா நல்ல ஆரோக்கியம் இருக்கும் சார். அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எதையும் சாதிக்கலாம் என்ற மன உறுதி, தன்னம்பிக்கை. இந்த ஜாதகருக்கு நல்ல மன உறுதி இருக்கும். லக்னாதிபதியையும் லக்னத்தையும் குரு பார்த்துட்டா கேட்கவே வேண்டாம் சார். விடா முயற்சி, எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் ஒரு மன தைரியம் இருக்கும் சார். லக்னாதிபதியை குரு பார்த்துட்டாவே எப்படிப்பட்ட சவால்கள் வேண்டுமானாலும் வரட்டும், வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வேண்டுமானாலும் வரட்டும் சார், இவருக்கு மிகப்பெரிய அளவில் அவற்றை எதிர்கொண்டு சமாளித்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு மன தைரியம் உடையவர் சார் இவர்கள் எல்லாம். சார் லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதியும் குரு பார்த்து விட்டால் இவர்கள் செய்யும் தொழிலால் முன்னேற்றத்தை அடைவார்கள் சார். நல்ல முன்னேற்றம், தொழில் வாய்ப்புகள், பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய ஜாதக கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரும் தனத்தை கொடுக்க வேண்டிய குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பார் சார். சார் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு சார். எந்த விதமான பிரச்சனைகளில் இருந்தும் இந்த ஜாதகர் தப்பித்துக் கொள்வார்னு அர்த்தம். லக்னாதிபதியை குரு பார்த்து விட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் வரட்டும் சார், அப்படிப்பட்ட பாதகமான சூழ்நிலைகளிலிருந்து கண்டிப்பாக இவர்களுக்கு பாதுகாப்பு வளையம் கண்டிப்பாக கிடைக்கும் சார். பாதுகாப்பான வளையம் கண்டிப்பாக கிடைக்கும். இதே ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னு வைங்க, ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய அளவில் இவர் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம். சமூக அந்தஸ்து உண்டு சார் இவர்களுக்கெல்லாம். இதில் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை நிச்சயம் உண்டு. ஐந்து ஏழு ஒன்பது குரு பகவானுக்கு பார்வை உண்டு. மூன்று பார்வைகள் உண்டு. இதில் ஒன்பதாம் பார்வை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு சார் இது. உங்கள் ஜாதக கட்டத்தில் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்துட்டா மிகப்பெரிய அளவில் தொழில் அமைந்து மிகப்பெரிய அளவில் தொழிலதிபர் ஆகிட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போறாருன்னு அர்த்தம் சார். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாரா ஒன்பதாம் பார்வையா, மிகப்பெரிய அளவில் இவருக்கு மனசுக்குள்ள என்னென்ன அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள்லாம் இருக்கோ மிகப்பெரிய அளவில் வெற்றி ஸ்தானம் இல்லையா பதினோராம் இடத்து மூலமாக இவர் எல்லாவற்றையும் அடைவார்னு அர்த்தம். ஏழாம் இடத்தை பார்த்தா வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய ஆதாயங்களை அடையப் போகிறார் என்று அர்த்தம். மூன்றாம் இடத்தை குரு பார்த்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் இவர் வந்து மிகப்பெரிய அளவில் இளைய சகோதரர் மூலமாகவோ நட்பு ரீதியாகவோ மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம் சார். இரண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக அந்த குரு பகவான் பார்த்தால் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு ஏற்பட போகிறது இந்த அர்த்தம். அப்படிப்பட்ட ஒன்பதாம் பார்வை எந்த மனிதர்களுக்கு எந்த ஜாதகத்தில் பார்வை இடுகிறதோ விழுகிறதோ அந்த ஆதிபத்தியத்துக்குண்டான சிறப்பான பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் சார். சார் இப்போ நான்காம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறாருன்னு வைங்க, இவருக்கு தாயார் மூலமான வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து இதெல்லாம் சேரும் சார். தாயாருடைய அன்பு ஏற்படும், நல்ல சுகமாக வாழப்போகிறாருன்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தா நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளால் ஏற்றங்கள் உண்டு.
ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்த்தால் புத்திரர்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறார்னு அர்த்தம். ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறாருன்னு வைங்க, லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை குரு பார்த்தால் நல்ல எதிரி, ஆனால் மிகப்பெரிய அளவில் உத்தியோகத்தில் ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம் சார். நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலை மூலமாக உத்தியோகம் மூலமாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் பணத்தை அள்ளி குவிக்க போகிறார்னு அர்த்தம் அந்த இடத்து மூலமாக சார். அதாவது குரு நல்ல நிலையில் இருக்கணும் சார். ஆக மொத்தத்தில் குரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்றால் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். அல்லது மூலத்திரிகோண வீட்டிலாவது அமர்ந்து லக்னத்தையோ அல்லது லக்னாதிபதியோ பார்த்தால் மிகப்பெரிய அளவில் அதனுடைய பலன்கள் பன்மடங்கு குரோத் ஆகும் சார், பன்மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும் சார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குரு எட்டாம் ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறாருன்னு வைங்க, மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் மறைமுகமான இடங்களில் இவர் ஜெயிக்க போகிறார் அர்த்தம். ஆயில் நல்லா இருக்கு சார், உடல் ஆரோக்கியம் மேம்படும் இவர்களுக்கெல்லாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாருனாக்கா ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னா லக்னத்தில் உட்காந்துருக்கார், திக்பலத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்க சொல்ல வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் கொடுக்க போகிற மகாலட்சுமி ஸ்தானத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தால் ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிற போகிறார் பாருங்க. அப்படி பார்த்தால் மிகப்பெரிய அளவில் தந்தை மூலமாக அனுகூலம் உண்டு. மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு தானே சார் அர்த்தம். சார் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ஜாதக கட்டத்தில் பார்த்துருப்பீங்க, துலா ராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை வரவே கூடாது சார். குரு தசை துலாம் ராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் குரு தசை வந்து டீ கொடுக்க கூட டீ டீ குடிக்க கூட காசு இல்லாமல் தவித்து போயிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன் சார். இதே இந்த துலா லக்னருக்கு ஒரு ஜாதகம் எனக்கு அனுப்பி வைத்தார் சார். அந்த ஜாதக கட்டத்தில் பாருங்க, துலா லக்னம், அந்த துலா லக்னத்துக்கு குரு தசை ஸ்டார்ட் ஆக போகுது சார். அந்த சமயத்தில் அவர் வந்து எங்கிட்ட கேட்குறாரு, ஐயா எனக்கு குரு தசை ஆரம்பிக்க போகிறது, இந்த துலா லக்னத்தை பொறுத்தவரை குரு தசை வராமல் இருந்தாவே நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அப்போ எனக்கு நல்லது இல்லையா, என்னுடைய வாழ்க்கையில் குரு தசை எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு கேட்குறாரு அவரு. சார் அவரோட ஜாதக கட்டத்தில் பாருங்க சார், இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கார் சார். துலா லக்னக்காரர்களுக்கு குரு தசை வந்தால் கண்டிப்பாக அவர்களை ஒரு வழி பண்ணாமல் விடாதுன்றது எழுதப்பட்ட விதி இல்லையா? ஆனால் இவர்களுக்கு எப்படி சார் இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா சார், துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கார் சார். துலா லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்பது கடக ராசியில் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அந்த உச்சம் பெற்ற குரு வக்ரமாயிருக்காருன்றத மறக்காதீங்க. வக்ரமானது மட்டுமல்லாம வீடு கொடுத்த அந்த சந்திரன், கடகராசினுடைய அதிபதி சந்திரன் பாருங்க, அழகாக ரிஷப ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார் சார். அது மட்டுமல்ல, அந்த குரு பாருங்க பூசம் நட்சத்திர காலில் உட்காந்துருக்கு. அந்த பூசம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் பாருங்க வக்ரம் பெற்றிருக்கார் சனி பகவான். அப்போ எப்படிப்பட்ட பலன்களை இந்த துலா லக்னக்காரர்களுக்கு அள்ளி வழங்க வேண்டும் என்பதை நினைச்சு பாருங்க சார். மிகப்பெரிய அளவில் அபரிமிதமான செல்வ செழிப்புகளை இவர் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். சார், யாருக்கு எந்த லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பது எழுதப்பட்ட ரூல்லாம் இருக்கு இல்லையா? துலா லக்னக்காரர்களுக்கு வரக்கூடாது தான் குருதசை, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதா, இதை நம்ம கவனிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனாக உங்க ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த லக்னன்றதை முதல்ல நிர்ணயம் பண்ணுங்க. உங்க லக்னத்திற்கு அந்த குரு எந்த நிலையில் இருக்கிறான்னு பாருங்க சார். அதை வைத்துத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, குரு வந்து மிகப்பெரிய அளவில் பெரும் அபரிமிதமான ப செல்வ செழிப்புகளையும் பணத்தையும் அள்ளி வழங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு. உங்க ஜாதக கட்டத்தில் ஆட்சி உச்சம் பெற்று திரிகோணம் மூல திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறதா அல்லது வக்கரம் பெற்றிருக்கிறதா? யாருக்கு வக்கரம் பெற்றால் மிகப்பெரிய அளவில் பணங்களை செல்வ செழிப்புகளை அள்ளி வழங்கும் என்பது எழுதப்பட்ட ரூல் இருக்கு சார். அதன்படித்தான் உங்களுக்கு இந்த உலகத்தில் பூவுலகில் பிறந்த உங்களுக்கு பலன்களை அபரிமிதமாக வழங்க வேண்டுமா வழங்கக்கூடாதா என்பது நீங்கள் வாங்கி வந்த வரத்தின் அடிப்படையிலேயே உங்க ஜாதக கட்டத்தில் கிரகங்களின் அமைவை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்பது எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.